Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நைன்டிஸ் கிட்ஸோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ரெசிபி கச்சான் அல்வா தான் பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்வீட்ஸ் எல்லாமே நம்ம சின்ன வயசில் ஆல்ரெடி எல்லாருமே சாப்பிட்டு வளர்ந்துருப்போம். சாப்பிடாதவங்க யாருமே இருக்க முடியாது இல்லையா? அதுலேயும் நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். நம்மளோட கிட்ஸுக்கும் இதே ஸ்நாக்கை வாங்க எப்படி ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம்னு பார்க்கலாம். கச்சான் அல்வா ஊற்ற போகிற பேக்கிங் ட்ரேயில் இந்த மாதிரி ஒரு பேக்கிங் பேப்பரை விரிச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் பெருசாக சேர்த்திங்கன்னா தான் தூக்கி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நான் ஸ்டிக்கில் இல்லைன்னா கிளாஸ் ட்ரேயில் ஊற்ற போகிறீங்கன்னா நல்லா பட்டர் தடவிக்கோங்க. ஸோ பேப்பரையும் விரித்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் ஸ்பெச்சுலா இருந்துச்சுன்னா ஸ்பெச்சுலா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்பூன்லேயும் பட்டர் தடவி வச்சுக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இருநூற்றி ஐம்பது கிராம் கச்சான் எடுத்திருக்கேன். ஸோ அதை வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு சில கடைகளில் சூப்பர் மார்க்கெட்டில் வறுத்த கச்சானுமே கிடைக்கிது. ஸோ அப்படி எடுத்திங்கன்னா இந்த ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ கச்சானை வறுக்கும்போது கச்சான் வறுபட்டுட்டான்னு பார்க்குறதுக்கு ஈஸியான ஒரு மெத்தட். ஒரு கச்சானை எடுத்து இந்த மாதிரி நம்ம கசக்கி பார்த்தோம்னா ஈஸியாக தோல் உறிஞ்சி வரும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கச்சான் வந்து நல்லாவே வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். ஸோ நம்ம அதை இறக்கி எடுத்துக்கலாம். கச்சான் வந்து இந்த ரெசிபிக்கு நல்லா வறுபட்டு இருந்துச்சுன்னா தான் இந்த கச்சான் அல்வா ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா தோலெல்லாம் உரித்து கச்சானை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு மூணே மூணு பொருள் தான் தேவை. கச்சான், சீனி, அதோட கொஞ்சமாக பட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா கச்சானையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதே கச்சான் வறுத்த பேனில் இருநூறு கிராம் சீனி சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே இந்த சீனியை நம்ம கெரமலைஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை நம்ம ஜாங்கிரி யூஸ் பண்ணியுமே செய்யலாம். ஜாங்கிரி யூஸ் பண்ணும்போது பாகுப்பதமெல்லாம் செக் பண்ணி செய்யணும். ஸோ அதனால் சீனியை வச்சு ரொம்ப ஈஸியாக இந்த ரெசிபியை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சீனி லேசாக கெரமலைஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம லேசாக இந்த மாதிரி கிளறி விட்டோம்னா எல்லா சைடுமே கெரமலைஸ் ஆகி வரும். இந்த ஸ்டெப்பை பண்ணும்போது ரொம்ப கவனமாக பக்கத்துலேயே நின்று செய்யணும். அப்போ தான் நம்ம சீனி கரைஞ்சிராமல் சரியான கன்சிஸ்டன்சியில் கரெக்டான டைமில் இதை நம்ம இந்த ரெசிபியை செஞ்சு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது கட்டி பத்துற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பேனை இந்த மாதிரி லைட்டாக அசைக்கும் போது லேசாகவே கெரமலைஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு லைட்டான ஒரு கலர் வந்ததுமே ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஃபுல்லாகவே கெரமலைஸ் ஆகிரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இருபது கிராம் பட்டரையும் இதில் சேர்த்துக்கொள்ளையிலும். ஸோ இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிராம் பட்டர் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இருபது கிராம் பட்டரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனேயே இதில் நம்ம கச்சானை சேர்த்துடணும். பட்டரை சேர்த்துட்டு பட்டர் கரைஞ்சதுமே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கச்சானை சேர்த்து நல்லா கிளறிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ட்ரேயில் ஊற்றிட வேண்டியது தான். இந்த ரெசிபியை நம்ம பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ண வேண்டியது இந்த சீனி கெரமலைஸ் பண்ணுற ஸ்டேஜை வந்து கரைஞ்சிராமல் பண்ணணும். அந்த ஸ்டெப் வந்து கரெக்டாக பண்ணிட்டோம்னாலே நம்மளோட இந்த ரெசிபி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிரும். ஸோ கவனமாக பண்ணிக்கோங்க. சீனியை மிச்சமே கெரமலைஸ் பண்ணி டார்க்காக கலர் சேஞ்ச் ஆக விட்டுட்டோம்னா நமக்கு கசக்கும். ஸோ அதனால் அந்த ஸ்டெப்பை நல்லா நோட் பண்ணிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் கச்சானை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இதை நம்ம அப்படியே பேக்கிங் ட்ரேக்கு மாற்றிட்டு நம்ம பட்டர் தடவி வச்சுருந்த ஸ்பூனால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். அது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஸ்பெச்சுலா வச்சு கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா சமப்படுத்திக்கோங்க. நம்ம பேனில் சேர்த்துருந்த சீனி மொத்தமுமே மெல்ட் ஆகி அப்படியே பொன்னிறமாக கெரமலைஸ் ஆகி வந்ததுமே அதில் இருபது கிராம் பட்டரை சேர்த்து பட்டர் மெல்ட் ஆனதுமே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த கச்சானை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பேக்கிங் ட்ரேக்கு மாற்றிக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இந்த ரெசிப்பியை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பேக்கிங் ட்ரேக்கு மாற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அப்படியே இந்த மாதிரி ஒரு கட்டிங் போட்டுக்கு தூக்கி மாற்றிடுங்க. மாற்றிட்டு மெது மெதுவாக இந்த மாதிரி பீசஸை போடுங்க. கத்திலையுமே லேசாக பட்டர் தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஸோ நம்ம கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லேசாக ஆறி இருக்கும் போதே பீசஸ் போட்டுறணும். ஒரு வேளை நல்லா ஆற விட்டுட்டோம்னா இதை பீசஸ் போட இயலாது, உடச்சி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆற விட்டுட்டு பீஸ் போட்டுருங்க. மொத்தமாக ஆறுனதுமே இந்த மாதிரி பேப்பர்லேருந்து ரிமூவ் பண்ணி நம்ம பீசஸை சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். குட்டீஸுக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும். கேண்டி மாதிரி சாப்பிட்றதுக்கு கச்சானெல்லாம் நல்லா மொறு மொறுப்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சின்ன வயசில் எல்லாருமே ஸ்கூலில் சின்ன சின்ன பெட்டி கடைகள்ல எல்லாம் நிறைய பேர் வாங்கி சாப்பிட்ருப்போம். அதுவும் குறிப்பாக நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்ருப்போம் இந்த கேண்டி எல்லாமே. இந்த ரெசிப்பியை பண்ணும்போது என்னோடய ஸ்கூல் மெமரிஸ் எல்லாமே எனக்கு வந்து போணுச்சு. ஸோ உங்களுக்குமே இதை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஸ்கூல் மெமரிஸ் வந்துச்சுன்னு என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக நல்லா கச்சான் எல்லாமே க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ கச்சானை நல்லா வறுத்துட்டு சேருங்க. இந்த கேண்டிஸ் எல்லாமே நம்ம சாப்பிட்டு வளர்ந்துருப்போம். ஸோ நம்மளோட குட்டீஸுக்கு நம்மளோட கையால் ரொம்பவே ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க இல்லையா? கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.